ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். எப்பேற்பட்ட அடிமட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் மீண்டு எழுந்து வந்து சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துரைக்கின்றேன். அன்பர்களே, இந்த ஆவணி மாசத்துல அட்டமாதிபதியாகிய சூரிய பகவான் ஆட்சி பெறப் போகின்றார். அதாவது கெட்டவன் வலுப்பெறப் போகிறான்னு அர்த்தம். அதனால பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்தியம பலன்கள் தான் கிடைக்க போகுது. சற்று நிதானமான போக்கு தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் ராகுவோட சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். ஆறாம் இடத்துல ராகு குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்துல இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்கின்றார். அவரோடு பாத்தீங்கன்னா பாக்யாதிபதியாகிய புத பகவான் இந்த மாசம் ஒன்பதாம் தேதி சேர்ந்து உட்கார போறார். ஆல்ரெடி அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த மாதம் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த தான் கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பலன்கள் அட்டமாதிபதியை நீக்கி மற்ற கிரகங்களால் லாபங்கள் கிடைக்கப் போகிறது. சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி மாதம் ஆறாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. அன்றைய தினம் அமாவாசை திதி வருகிறது. ஆவணி மாதம் பதினோராம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஆவணி மாதம் இருபதாம் தேதி மலையாள மக்களால் கொண்டாடக்கூடிய ஓணம் பண்டிகை வருகிறது. ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பௌர்ணமி வருகிறது. ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்ல, அது பேர் தெரிஞ்சிருக்கலாம், பெரிய தெரிய தெரியாம இருந்திருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அந்த முன்னோர்களை உத்தேசித்து செய்யக்கூடிய மகாலய பட்ச திதிகள் அன்றிலிருந்து ஆரம்பமாகிறது. இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த மகாலய பட்ச திதியிலே முக்கிய முக்கியமான திதின்னு சொல்லக்கூடியது மகாபரணி நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த பரணி நட்சத்திரம் இந்த ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருகிறது. மற்றபடி ஆவணி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், ஆவணி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் அந்த மாசத்துக்கான சுப விசேஷ நாட்கள். அன்ப அன்பர்களே, மகராசி அன்பர்களே, இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் தேதி மதியத்து வரை சந்திராசிரம தினங்கள் வருகிறது. அதனால இந்த சந்திராசிரம தினங்கள்ல கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. அன்பர்களே, பொருளாதாரத்தில் இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ரா ஏன் சுக்கிரன் தான் உங்க ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி, அஞ்சு ப பத்துக்குரிய யோகாதிபதி. அவர் உங்கள் ராசியை பார்த்து இந்த மாசம் முழுவதே பார்த்துட்டே இருக்கார். அதனால தொழில், வியாபாரம், உத்தியோகம் மற்றும் நீங்க எதிர்பார்க்கிற பல விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு காசு பணம் பொருளாதாரம் வந்து கொண்டே இருக்கும். தொழில் நிலைகள் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றத்தை அடைவீர்கள். புது புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்களால் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இன்னும் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால இந்த மாசம் முழுவதுமே தொழில், வியாபாரம், உத்தியோகம் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். ராஜ உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆட்சி பெறப்ப நல்ல யோகங்கள் கிடைச்சாலுமே அஷ்டமஸ்தானாதிபதி அப்படிங்கிறப்ப வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஈஸியாக அமையக்கூடியது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால அதை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அடுத்து மகர ராசிக்காரர்களுடைய அரசியல்வாதிகள், அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து ஒரு கெடுபிடியான மாதம் தான் சொல்ல முடியும். ஏன்னா மகர ராசிக்கு அட்டமஸ்தானத்துல உட்கார்றது ஆட்சியாளர்களுக்கு அவ்வளவு தூரம் வந்து பெரிய லாபங்கள் கொடுக்காது. அதனால மகர ராசிக்காரர்களுடைய அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அதாவது எந்த விதத்தில் பேசணுமோ, எந்த விதத்தில் செயல்படணுமோ, அது ராஜ உத்தியோகம் பண்றவங்களுக்கும் சரி, அரசு உத்தியோகம் பண்றவங்களுக்கும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சற்று யோசித்து செய்யுங்க. அப்பதான் அந்த பலன் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து மாணவர்களுக்கு இந்த மாசம் நல்ல அருமையான மாசம் தான். மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படிங்கிற விதிப்படி கல்வி யோகங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் சுப செய்திகள் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஆவணி மாசத்தை பொறுத்தளவுக்கு சுப யோகங்கள் நிறைய செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால சுப செய்திகள் கிடைக்கும், சுப மங்களங்கள் கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சந்திரபகவான் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்திருக்க கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் எப்பயுமே சுகபோகத்தை கொடுப்பார். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் அமர்ந்து அந்த ராசியை மகர ராசியை பார்க்கறதுனால சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்கும்.
குறிப்பா சொல்ல போனோம்னா தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைய கிடைக்கும். அது தந்தை வழி உறவுகள்ல வந்து இன்னும் ஆதாயங்கள் நிறைய கிடைக்கும் போதும் உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நிறைய பலன்கள் கிடைக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் வந்து நிறைய கிடைக்கும். சொன்ன உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ் அப்பா மூலயமா வந்து குடும்பத்துல வந்து ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லி பிரியப்பட்டாங்கன்னா அது விஷயம் கூட உங்களுக்கு நடக்கும். அதனால சுபமங்கலத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் தந்தை வழி உறவுகளால் இன்னும் ஆதாயங்கள் நிறைய கிடைக்கப்படுறது. இதை தயவுசெய்து நீங்க பயன்படுத்திங்க. அடுத்து வெளிநாடு, வெளிமாநிலம், தூர்தேச பயணம் போகணும்னு நினைக்கக்கூடிய மகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து அருமையான பலன்கள் கிடைக்குது. அதுக்கான வாய்ப்புகளும் நிறைய கிடைக்க போகிறது. அதை நீங்க தயவுசெய்து பயன்படுத்திங்க. இந்த மாதத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அதான் முக்கியமானது. இந்த மாதத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி வருகிறது. அதுக்கடுத்து வந்து ஓணம் பண்டிகை வருகிறது. ஓணம் பண்டிகையில வாமனார வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்லது. மகாலயபட்ச திதிகள் வருகிறது. இந்த மகாலயபட்ச திதிகள்ல அவரவர் இல்லத்தை இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. பலன்கள் எல்லாம் ரெட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மகராசி என்பதே இந்த மாதம் முழுவதும் நமக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்குமான்னு சுருக்கமாக சொல்லணும்னா பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. பலன்கள் என்ன பலன்கள் சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம முதல் சொன்ன மாதிரி தொழில் ரீதியாக நல்ல ஏற்றத்தை காண்பீர்கள், முன்னேற்றம் நிறைய கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும், உத்தியோகத்தில் நல்ல பெரிய அளவுக்கு மாற்ற மாற்றங்கள் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருந்த போதிலும் இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா அட்டமஸ்தானத்தில் அமரக்கூடிய சூரிய பகவான் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சின்ன உதாரணம், வேற ஒன்றும் இல்லை. நீங்க வண்டியில டூ வீலர்லயோ இல்லை ஃபோர் வீலர்லயோ நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அந்த சட்ட விதிகளை சற்று மீறினாலும் அந்த தண்டனை வந்து உங்களுக்கு கடுமையாக மாறும். அவ்வளவுதான் சின்ன விஷயம். சட்டத்தை வந்து மீறினாலும் மீறினாலோ அல்லது அரசாங்கத்தை சற்று மீறினாலும் சரி, வரி கட்டுறதுல இருந்து எல்லாமே எடுத்துக்கலாம். அதை மீறினால் இந்த மகராசிக்காரங்களுக்கு தண்டனைகள் கடுமையாக அமையக்கூடிய வாய்ப்பு. அதனால்தான் அந்த அரசு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குன்னு சொன்னேன். மற்றபடி உங்களுக்கு இந்த மாசம் முழுவதுமே நல்ல யோகங்கள் நிறைய கிடைக்க போறது. இந்த மாதம் முழுவதுமே சிறந்த பலனை நீங்க அடையிறதுக்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.